Summer ஸ்பெஷலாக ஒரு கேழ்வரகு கூழும் கருவாட்டு மொச்சை குழம்பும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் இந்த கேழ்வரகு கூழ் தாங்க செஞ்சேன். முதல் நாள் ரெண்டு கப்பு மாவு எடுத்து நல்லா கலக்கி வச்சிடணும். ஒரு நாளெல்லாம் புளிக்கணும். குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரம்னா மாவு புளிக்கணும். புளிச்சாதான் கூழ் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரிசி நொய் எடுத்துக்கோங்க. கூழுக்கு தேவையான அளவு தண்ணி வைக்கிறேங்க. நான் இந்த பாத்திரத்தில் தான் செய்கிறேன். இது ஒட்டாமல் வரும், நான்ஸ்டிக் பாத்திரம். நாலஞ்சு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. நல்லா தண்ணி கொதிச்சதும் அரிசி போடுங்க. நொய்யரிசி வேகாமல் கேழ்வரகு மாவை ஊற்றக்கூடாது. கேழ்வரகு மாவு சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், சாதம் மாதிரி. இப்போ கேழ்வரகு மாவு புளிக்க வச்சதை எடுத்து கலந்துக்கிறேன். நல்லா தண்ணியாக கூட கலந்து ஊற்றலாம் நீங்கள், கெட்டி ஆகிடும். நல்லா வேகணும் மாவு. அரிசி சாதத்தில் இந்த கேழ்வரகு மாவை கலக்கிக்கிட்டேங்க. நல்லா பொறுமையாக வேக வைங்க. அடி பிடிக்காமல் இருக்க கிண்டிக்கிட்டே இருக்கணும். பபுள்ஸாக வருது பாருங்க. இதை மாதிரி வந்தால் தான் கூழ் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னே இறக்கிடாதீங்க, வேகாது. வேகாத கூழ் உடம்புக்கு நல்லதில்லை. நல்லா அடி பிடிக்காமல் கலரி விடுங்க. கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா கசப்பாக இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. கருவேப்பிலை வெங்காயம்லாம் சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சட்டியில் வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே கத்தரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த காய் வேணால் இந்த கருவாட்டு குழம்புக்கு சேர்க்கலாங்க. நல்லா காய்களை வதக்கி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா வெந்துடுச்சு பாருங்க காய். ஒரு மொச்சக்கொட்டை, காஞ்ச மொச்சக்கொட்டையை நல்லா ஊற வச்சுட்டு அஞ்சு மணி நேரம் மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டேங்க. அந்த மொச்சக்கொட்டையும் சேர்த்துக்கிட்டேன். காயெல்லாம் வெந்ததும் தான் புளி கரைச்சி விடணும். தேவையான அளவு புளி கரைச்சி விட்டுட்டேங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா குழம்பு இப்போ சுண்டி வரணும். மூடி வச்சுட்டேங்க. நல்லா குழம்பு கொதிக்கும் போது கருவாடை லாஸ்ட்ல சேருங்க. முதல்லயே சேர்த்தா கருவாடு கரைஞ்சிடும். உங்களுக்கு எந்த கருவாடு விருப்பப்படுறீங்களோ அந்த கருவாட்டில் காய்கறி மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு செய்யலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்பு கொதிக்குது பாருங்க. ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். கீரை பொரியலும் இதுக்கு செஞ்சு வச்சுக்கலாம். எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்கல. இப்போ கூழு முதல் நாள் காய்ச்சி வச்சது ரெடியாக இருக்குது. நல்லா ஏடு கட்டி இருக்கு பாருங்க. இப்போ கூழு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது களின்னுவாங்க. இதை இதை எடுத்து கரைச்சிக்கிட்டாதான் கூழாகும். ரொம்ப வாசனையாக கம கமன்னு இருக்குதுங்க இந்த கேழ்வரகு கூழு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து கரைச்சிக்க போகிறேன். தேவையான அளவு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா கூட நாலு நாளைக்கு குடிக்கலாம். இப்போ சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கிட்டேங்க. நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம குடிக்கிற பதத்துக்கு இது மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அப்படியே கூட குழம்பு ஊற்றியும் சாப்பிட்லாம் நம்ம, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தயிர் விட்டுக்கிறேங்க. இது கடைஞ்ச தயிர், கெட்டி தயிரும் சேர்த்துக்கிட்டேன். எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்ட்டு தயிர் சேர்க்குறாங்க. இந்த கொளுத்துற சம்மர் சீசனுக்கு நமக்கு இந்த கேழ்வரகு கூழு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ குடிக்கிற பதத்துக்கு வந்துடுச்சுங்க. இந்த கூழு தான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு லஞ்சு. நல்லா கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதில் தயிர் வெங்காயம் எல்லாமே சேர்க்கலாங்க. கருவாட்டு குழம்பு எடுத்துக்கிட்டேங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.